இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இறைவனை பிரதிபலிப்பவர்கள், இறைவனை தேடியவர்கள், ஆண்டவரால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள், இவர்கள்தான் அனைத்து புனிதர்கள். அனைத்து புனிதர்கள் என்று நாம் சொல்லுகின்ற அந்த நேரத்தில் புனிதர்களாக அங்கீகரிக்கப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள், அங்கீகப்படு அங்கீகரிக்கப்படாதவர்களும் இருக்கின்றார்கள். புனிதம் அல்லது புனிதர் என்பதை எபிரேய மொழியில் குவெதோஸ் என்றும் கிரேக்க மொழியில் ஆகியோன் என்றும் சொல்லுகின்றார்கள். அப்படி என்றால் பிரித்தெடுக்கப்பட்ட அல்லது வேறுபடுத்தப்பட்ட என்ற வார்த்தையிலே இது பொருள் கொள்ளப்படுகிறது. இவர்கள் யான் வேறுபடுத்தப்பட்டார்கள் என்றால், இவர்கள் யான் பேர் பேர் பிரித்தெடுக்கப்பட்டார்கள் என்றால், கடவுளுக்காக தங்களையே சாதாரண மனிதர்களாக பிறந்த இவர்கள் இவ்வுலகில் வாழ்ந்தபோது கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக திகழ்ந்தார்கள். தங்களது சான்று வாழ்வின் வழியாக இறைவனை பலருக்கு அறிமுகப்படுத்தியவர்கள். என்றும் இறைவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள், தம்மை நோக்கி மன்றாடுபவர்களுக்காக இறைவனிடம் பரிந்துரைப்பவர்கள். அதைத்தான் நாம் இன்றைய முதல் வாசகத்திலே கேட்டோம். ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு மேலானவர்கள் இறைவனுக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் இடையில் நின்று அந்த இறை மாட்சியிலே பங்கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். தங்கள் உயிரையே இறை மாட்சிக்காக கையளித்தவர்கள். த ட்ரையம்பன்ட் சர்ச். மூன்று விதமான திருச்சபை இருக்கிறது. த ட்ரையம்பன்ட் சர்ச், அது இவங்க. த சஃபரிங் சர்ச், துன்புறும் திரு அவை, அதுதான் நாளை நாம் கொண்டாட இருக்கின்ற அந்த உத்தரிக்கின்ற துன்புறும் இருக்கின்ற ஆன்மாக்களுடைய விழா. த மிலிட்டன்ட் சர்ச், போராடும் திரு அவை, அதுதான் நாம். இந்த புனிதமான நிலையை அடைவதற்காக போராடி கொண்டிருக்கின்ற நாம் அனைவரும் இந்த திரு அவையிலே மெம்பராக சேர்ந்தெடுக்கப்படுகின்றோம். எனவே இந்த நிலையை நாம் அடைவதற்காகத்தான் கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாக அழைக்கப்பட்டோம். எனவே இந்த நிலை பல்வேறு காலகட்டங்களில் அல்லது இந்த புனிதம் என்பது நம்முடைய திரு அவையால் வளர்ச்சி பெற்றிருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்புக்கு பிறகு ஏறக்குறைய அறுபத்தி நான்காம் ஆண்டு கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். அதற்கு முன்பாக புனித முடியப்பர் ஸ்டீஃபன் மறைசாட்சியாக உயிரிழக்கின்றார். மறைசாட்சிகள் தொடக்க காலத்திலே கிறிஸ்துவுக்காக உயிரை கொடுத்தவர்கள் புனிதர்களாக கருதப்பட்டார்கள். அறுபத்தி நான்காம் ஆண்டில் ரோமில் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தியதற்காக முதன் முதலில் ஏற்பாடு செய்தவர் நேரோ மன்னன். அவருடைய காலத்தில்தான் புனித பேதுருவும் பவுலும் கொலை செய்யப்படுகின்றார்கள். இவ்வாறு கிறிஸ்தவர்களாக தொடக்க காலத்திலே துன்புறுத்தப்பட்டு மறைசாட்சிகளாக மரித்தவர்கள் வேதசாட்சிகளானவர்கள் புனிதர்களானார்கள். பிறகு முந்நூறு முதல் முன்னூற்றி பதினொன்று வரை ஆண்ட தியோக்ளியமனுடைய காலத்தில் தான் கொடூரமான வேத காலம் நடந்தது. லட்சக்கணக்கான மக்கள் சித்திரவதையை அனுபவித்தார்கள், கொலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் புனிதர்களாக அங்கீகரிக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு முன்னூற்றி பதிமூன்றாம் ஆண்டிலே கான்ஸ்டன்டைன், ஹெலனுடைய மகன் கான்ஸ்டன்டைன் கிறிஸ்தவராக மாறிய பிறகு கிறிஸ்துவ மதம் அரச மரமாகின்றது. எனவே ரோமிலே தேவாலயங்களும் நினைவுச் சின்னங்களும் புனிதர்களுக்காக அவர்கள் அடக்கம் பண்ணப்பட்ட இடத்திலே கட்டப்படுகின்றன. அவ்வளவு அவ்வாறுதான் ரோமிலே திருத்தல பேராலயங்கள், பசிலிக்காக்கள் உருவாகின்றன. அதற்கு பிறகு மே அதான் இன்னைக்கு நாம் கொண்டாடுகின்ற விழா. மே மாதம் பதிமூன்றாம் நாள் அறுநூத்தி ஒன்பதாம் ஆண்டு திருத்தந்தை போனிபாஸ் அவர்கள் ரோமிலே பாந்தேன் சர்ச், பாந்தேன் என்றால் பல பல கடவுளுக்கு ஆக கையப்பட்ட கட்டப்பட்ட ஒரு ஆலயம் ரோமில் இருக்கிறது. நம்முடைய இந்த பாதி தான் இருக்கும் அந்த முன்பகுதி. அதனுடைய ஆர்கிடெக்ட், அந்த கட்டடத்துவம் நிபுணத்துவம் என்னவென்றால் மேலே ஓப்பனாக இருக்கும், ரவுண்டாக இருக்கும். எவ்வளவு மழை பெய்தாலும் உள்ளே ஒரு துளி கூட விழுவாது. முதல் நூற்றாண்டிலே கட்டப்பட்ட அந்த அதிசயம். எனவே அது சூரிய கடவுளுக்காக பல கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. அந்த பாந்தையனுடைய ஆலயத்திலே வேத காலம் அதிகமாக இருந்ததனாலே இந்த போனிஃபஸ் என்ன செய்கிறார் என்றால், லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்கள் வேத சாட்சிகளாக மரித்திருக்கிறார்கள், அவர்களுடைய எலும்புகளை எல்லாம் ஒன்று சேர்த்து கிறிஸ்துவுக்காக இவர்கள் மரித்திருக்கிறார். எனவே இந்த ஆலயத்தில் உள்ள பொருட்களை எல்லாம் திருடுகின்றார்கள், அழிக்கின்றார்கள் என்று அவர் பயந்து இந்த அனைத்து வேதசாட்சிகளுடைய எலும்புகளை எல்லாம் ஒன்று சேர்த்து இந்த ஆலயத்திலே கொண்டாந்து அதை வைத்து அதை நேர்ந்தளித்து அனைத்து கடவுளுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டிருந்த அந்த ஆலயத்தை புனிதர்களுக்காகவும் அன்னை மரியாவுக்காகவும் புனித திருத்தந்தை நான்காம் போனிபேஸ் அவர்கள் வெளியிட்டதனால்தான் அந்த பாந்தேன் சர்ச்சானது இன்று அனைத்து புனிதர்களுடைய விழாவை கொண்டாடுவதற்கான ஒரு திருத்தலமாக மாற்றப்பட்டிருக்கிறது. பிறகு நவம்பர் மாதம் ஒன்றாம் நாள் இருநூற்றி முப்பதாம் ஆண்டு கிரகரி the third, மூன்றாம் கிரகோரியார் அவர்கள் திருத்தலத்திலே அனைத்து புனிதர்களுக்கும் நாம் விழா எடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த உரையை ஆற்ற எண்ணூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டில் கிரகரி நான்காம் கிரகரி அவர்கள் நவம்பர் மாத ஒன்றாம் தேதி இந்த கொண்டாட்டத்தை உலக திருஅவை முழுவதுக்கும் அதை நீடித்தார். அதன் பிறகு திருத்தந்தை சிக்ஸ்டஸ் நான்காம் சிக்ஸ்டஸ் அவர்களால் முழு திரு அவைக்கும் இது ஒரு கடன் திருநாளாக அறிவிக்கப்பட்டது. எனவே அதை தொடர்ந்து நாம் இதற்காக நவநாட்களும் கொண்டாடி சில இடங்களிலே இந்த விழாவை கொண்டாடுகின்றோம். ஆக முடியப்பர் ஸ்டீஃபன் தொடங்கி இன்று இந்த அனைத்து புனிதர்கள் உருவாவதற்கு காரணம் என்னவென்றால், உலகத்திலே சாதாரண மனிதர்களாக பிறந்த நாம் எல்லோருமே கடவுளால் ஆட்கொள்ளப்படுகிறோம். கடவுளுடைய பிள்ளைகளாக்கின்ற அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கின்றது. பதிமூணாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர் அரசியும் புனிதையுமான புனித ஹங்கரி நகர எலிசபெத். சாதாரண மனிதர்கள் நாம் எப்படி புனித நிலையை அடைய முடியும்? கடவுளை தேடுகின்றவர்கள். இவர் ஆயிரத்தி இருநூத்தி ஏழாம் ஆண்டு ஹங்கரி நாட்டு அரசர் அந்திரேயாவுக்கு மகளாக பிறந்தவர். ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு லன்ரேவையின் அரசன் நான்காம் லூயி மன்னனுக்கு தன்னுடைய பதிமூன்றாம் வயதிலேயே மணமுடித்து கொடுக்கப்பட்டார். அரசியான எலிசபெத்து தான் அரசி என்றெல்லாம் பாராது ஏழைகள் வறியவர் யாவருக்கும் உதவி செய்து வந்தார். ஒரு முறை நாட்டில் கொள்ளை நோய் பரவிய போது ஏராள மக்கள் மடிந்து போனார்கள். அத்தகைய வேளையில் அரசி துன்புறக்கூடிய மக்களுக்கு ஓடோடி சென்று உதவி செய்தார். இது அவருடைய அத்தைக்கு பிடிக்கவில்லை. இதனால் அவளது அத்தை, அதாவது மன்னன் லூயிஸினுடைய தாயார், தன்னுடைய மகனிடம் மருமகளை பற்றி குறை கூறினாள். ஆனால் மன்னனோ தன் மனைவியின் மீது அளவு கடந்த பாசம் கொண்டிருந்ததால் அதனை அவன் கண்டுகொள்ளவில்லை. ஒரு நாள் அரசி எலிசபெத் தெருவோரத்து நோய்வாய்ப்பட்டு கிடந்த தொழுநோயாளி ஒருவரை அழைத்து வந்து தன்னுடைய வீட்டில் வைத்து சிகிச்சை அளித்து கொண்டிருந்தாள். இதனை பார்த்து அவருடைய அத்தை தன்னுடைய மகனிடம் சென்று எல்லாவற்றையும் முறையிட்டாள். உடனே அவன் தன் தாயோடு வீட்டில் என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்காக அரசியின் அறைக்கு வந்தான். அங்கே படுக்கையில் இயேசுவின் உருவில் தொழுநோயாளர் படுத்து கிடந்தார். அவருக்கு அரசி சிகிச்சை அளித்து கொண்டிருந்தார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மன்னருடைய தாயார் தன்னுடைய மருமகளின் காலில் விழுந்து அவளை தவறாக புரிந்து கொண்டதற்காக மன்னிப்பு கேட்டார். அதன் பிறகு தன்னுடைய மருமகள் பிற நலப்பணிகள் புரிவதற்கு அவர் உறுதியாக இருந்து வந்தார். ஆக அயலாருக்கு சேவை செய்யும் யாவும் ஆண்டவருக்கு செய்யக்கூடும் என்பதை இந்த நிகழ்வானது நமக்கு எடுத்துச் சொல்கிறது. ஆக புனிதர்கள் என்பவர்கள் வேறு யாருமல்ல, மனிதர்களை அன்பு செய்து அவர்களுக்கு சேவை செய்வதன் வழியாக இறைவனை அடைந்தவர் என்பதற்கு இது ஒரு சாட்சியாக அமைகின்றது. நம்மை போல இந்த உலகத்திலே பிறந்தவர்கள்.
ஒரு ஆசிரியரிடம் பாடம் கற்ற முன்னாள் மாணவன் ஒருவன் தந்த ஆசிரியரை பா சந்திக்கச் சென்றான். அவர் தன்னிடமிருந்த உடைமைகள் அனைத்தையும் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துவிட்டு ஒரு சாதாரண குடிசையில் வாழ்ந்து வந்தார். இதை பார்த்த மன்னவனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. எவ்வளவு பெரிய ஆசிரியர் நீங்கள், எத்தனையோ மனிதர்களுடைய வாழ்வில் ஒளியேற்றியவர்கள் நீங்கள், அப்படிப்பட்ட ஒரு சாதாரண குடிசையில் வாழ்வதா என்று கேட்டார். அதற்கு அவர், இந்த உலகத்தில் நான் ஒரு பயணிதான். பின்னர் அவன் மேலே சுட்டிக்காட்டி, விண்ணகம் என்னுடைய நம்முடைய நிலையான வீடு, அங்கே வாழ்வதற்காகத்தான் நான் என்னுடைய செல்வத்தையெல்லாம் அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்றார். ஆக இந்த மண்ணுலகில் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு நாம் செல்லும் உதவி யாவும் விண்ணுலகில் நாம் சேர்க்கும் செல்வமாகும். அப்படிப்பட்ட வாழ்வு வாழும்போது நாமும் புனிதர்களாகின்றோம், தூயவர்கள் ஆகின்றோம் என்பதற்கு இந்த நிகழ்வு சாட்சியாக அமைகின்றது. மூன்றாவதாக இன்று வாசிப்பது அனைத்துமே அனுபவங்கள். நம்மை போல சாதாரணமாக மனிதர்களாக பிறந்த பிறந்தவர்கள், கடவுளை தேடியவர்கள், புனித நிலையை அடைந்தவர்கள். அன்னை தெரசாவின் சகோதரி ஆகா ஜனவரி மாதம் நான்காம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்று தனது தங்கை ஆக்னஸ் என்ற அன்னை தெரசாவுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அம்மாவின் உடல்நிலை மிக மோசமாக உள்ளது, கடைசியாக ஒருமுறை உன்னை பார்க்க விரும்புகிறார் என்று வாசித்ததும் கலங்கி போன அன்னை துறவு நிலை தடுத்தாலும் புறப்பட தயாரானார். என் அம்மாதானே என் பணிவாழ்வில் முதன்மை குரு, சாவை நெருங்கும் குருவை பார்ப்பது சீடரின் கடமையல்லவா முடிவெடுத்தபடி அல்பேனிய அரசின் அனுமதி வேண்டினார். அந்த அல்பேனிய அரசு எச்சரிக்கொண்டு வைத்தது, இங்கே உங்கள் தாயாரை பார்க்க வரலாம், எந்த தடையும் இல்லை, ஆனால் இங்கு வந்த பிறகு உங்களை இந்தியாவுக்கு திருப்பி அனுப்புவோம் என்ற செய்தி உறுதி கிடையாது. நிபந்தனை கேட்டு அதிர்ந்து போன கனத்த இதயத்தோடு பயணத்தை அன்னை தெரசா ரத்து செய்து விட்டார். அம்மாவுக்காக பிரார்த்தனை செய்துவிட்டு வழக்கமான வேலைகளில் இறங்கிவிட்டார். அதன் பிறகு எட்டாண்டுகள் கழித்து அல்பேனிய அரசே அன்னைக்கு சிவப்பு கம்பளம் பறித்து அழைப்பு விடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் மார்ச் மாதம் இருபத்தி எட்டு அன்று அன்னை தனது சொந்த ஊரான ஸ்கபேஜையில் காலடி எடுத்து வைத்தார். ஆனால் ஒரு வருடத்திற்கு முன்பே அவரது சகோதரி ஆக்காவும் அம்மாவும் இறந்து போயிருந்தனர். ஆயிரக்கணக்கான அனாதைகளுக்கு ஆதரவாய் வாழ்ந்தவர் இப்போது அனாதையாகி போனார். ஆண்டவருக்காக, ஏழைகளுக்காக நாம் வாழுகின்ற காலத்திலேயே வாழ்ந்து மரித்த அன்னை தெரசா இன்று புனிதராக, கடவுளை தேடியவராக உயர்த்தப்பட்டிருக்கின்றார். தொடக்க காலத்திலே வேத சாட்சிகள் உயர்த்தப்பட்டார்கள். இன்று நம்மோடு வாழ்ந்தவர்கள் புனிதர்களாக உயர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆக புனிதர்கள் என்பவர்கள் ஏதோ உலக விண்ணகத்திலே பிறந்து வந்தவர்கள் அல்ல, மண்ணகத்திலே நம்மோடு பிறந்து வாழ்ந்தவர்கள். இறுதியாக உலக புகழ் பெற்ற ஆல்பர்ட் ஸ்வைசர் என்ற மருத்துவர் ஒருவர், லூத்தரன் சபையைச் சேர்ந்த ஆல்பர்ட் அவர்கள் இருபத்தைந்து வயது இளைஞனாக இருந்தபோது மறையுரை வழங்குவதில், இறையியல் வகுப்புகள் நடத்துவதில் தன்னிகரற்ற புகழ் பெற்றிருந்தார். ஆப்பிரிக்க நாடுகளில் நிலவி வந்த தேவைகளை பற்றி கேள்விப்பட்ட ஆல்பர்ட் அவர்கள் தனது முப்பதாவது வயதில் பேராசிரியர் பதவி விட்டுவிட்டு மருத்துவம் படித்து ஆப்பிரிக்காவில் மிகவும் பிரான் பின்தங்கிய ஒரு பகுதியிலே மருத்துவமனை ஒன்றை நிறுவி பணி செய்ய துவங்கினால் பல்வேறு இடர்கள், சிறைவாசம் என்று அவர் வாழ்வில் சவால் வந்தாலும் வறுமையில் வாடி ஆப்பிரிக்க மக்களுக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக மருத்துவ பணிகளை செய்து வந்தார். இவர் ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற அற்புதமான மருத்துவ பணிகளுக்காகவும் அணு இவ்வுலகில் ஆய்வுகள் செய்ததற்காக இவருக்கு நோபல் பரிசு கொடுக்கின்றார்கள். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு உலக அமைதிக்காக நோபல் பரிசு விலங்கு வழங்கப்படுகின்றது. இந்த விருதை பெறுவதற்காக அமெரிக்காவிலே சிக்காகோவிலே வந்து இறங்கி ரயில் வந்திருந்த அவரை வரவேற்பதற்காக பத்திரிகையாளர்களும் பெரும் தலைவர்களும் அங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆல்பர்ட் அவர்கள் இறங்கி ரயிலை விட்டு இறங்கியதும் கரவொலியும் காமரா ஒளிவிளக்கும் அந்த இடத்தை நிரப்ப தன்னை சிறிது நேரம் மன்னிக்க என்று சொல்லி ஆல்பர்ட் அவர்கள் அந்த கூட்டத்தை விலக்கி கொண்டு சென்றார். அந்த ரயில் நிலையத்திலே ஒரு இரு பெட்டிகளை சுமந்தபடி தடுமாறி கொண்டிருந்த வயதான கருப்பின பெண்மணி ஒருவருக்கு உதவி செய்து அவரை ஒரு பேருந்தில் ஏற்றிவிட்ட பின் தனக்காக காத்திருந்தவர்களிடம் திரும்பி வந்தாள் ஆல்பர்ட். நடந்ததை கண்ட ஒரு பத்திரிகையாளர் மற்றொருவரிடம், நான் இதுவரை கோவில்களில் மறையுரைகளை கேட்டிருக்கிறேன், இப்போதுதான் முதல் முறையாக நடமாடும் மறையுரையை பார்க்க என்று கூறினார். நற்செய்திக்காக தன்னுடைய மறையுரைகளை வழங்கி புகழ்பெற்ற ஆல்பர்ட் அவர்கள் தன்னுடைய வாழ்வின் பிற்பகுதியில் நற்செய்தியை வாழ்வாக்கினார். ஆக நம்மோடு இருந்தவர்கள், நம்மோடு வாழ்ந்தவர்கள் கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து புனிதர்களாயிருக்கின்றார்கள். அவர்கள் கடவுளை தேடியவர்கள். நாமும் கடவுளை தேடுவோம், புனிதராவோம்.